உடையார் முதல் பாகம், எபிசோட் 17. எங்கு போக வேண்டும்? ஆதி கேசவன் அதிர்ச்சியுடன் கேட்டார். வெளியே போய் கிராம அதிகாரியிடம் பேசி உனக்கு ஒரு குதிரை சம்பாதித்துக்கொள். நாம் இருவரும் குடந்தை நோக்கி போவோம். குமுதினி நாளையோ நாளை மறுநாளோ பஞ்சவன் மாதேவியிடம் பேசி இந்த செய்தியை பற்றி மேற்கொண்டு ஏதேனும் தகவல் இருந்தால் விசாரித்து உடனடியாக ஒரு ஆள் மூலம் குடந்தைக்கு அனுப்ப வேண்டும். குடந்தையையும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாம் பயணம் செய்வோம். என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ளலாமா? ஆதிகேசவன் கேட்டார். கருவூர் தேவர் குடந்தைக்கு அருகே உள்ள கிராமத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை அவர் உடையாளூரில் அவர் மாளிகையிலேயே தங்கியிருக்கலாம். அப்படியிருப்பின் அவரை நேரே பார்த்துவிட்டு பேசிவிட்டு வர வேண்டும். இந்த காரியம் அத்தனை முக்கியம் என்று நினைக்கிறீர்களா? முக்கியம்தான். அரசருக்கு ஆபத்தெனில் நாம் பரபரக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது அரசருக்கு ஆபத்து தரும் என்று நினைக்கிறீர்களா? ஆதி கேசவன் பணிவாக கேட்டார். தெரியவில்லை ஆதி கேசவா. யார் செய்கிறார்கள், எவ்வளவு உக்கிரமாக செய்கிறார்கள் என்று புரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் ஆறுதலாக இருக்கிறது. அந்த ஆபத்துதவி படை வீரர்களிடமிருந்து மதுராந்தக கண்டராதித்த தேவர் தப்பித்து தகவல் அனுப்பியிருக்கிறார் என்பதே சந்தோஷமான விஷயமாக இருக்கிறது. அந்த சதி செயலில் அவர் இல்லை என்பதே கேட்பதற்கு நிம்மதியாக இருக்கிறது. இரத்த பந்தம் உள்ள உறவுகள் அபிசார ஹோமம் செய்தால் அது வேகமாக பலிக்கும். வெறும் எதிரிகள் செய்தால் சற்று தாமதமாகும். இது நடக்குமென்றா நினைக்கிறீர்கள்? எனக்கும் நம்பிக்கையில்லை. உனக்கு புரியவில்லை ஆதி கேசவா. வேலை தெரிந்தவர்கள் இம்மாதிரி விஷயங்களை வெகு நிச்சயமாய் செய்து முடித்து விடுவார்கள், பிரம்மராயர் சொன்னார். நம் மன்னர் சிறந்த சிவபக்தராயிற்றே. அவருடைய பக்தியை மீறியும் அவரை இந்த விஷயங்கள் தாக்கக்கூடும். காபந்து செய்ய கருவூர் தேவர் போன்றவர்களால் தான் முடியும். யார் எங்கே செய்கிறார்கள் என்று தெரிந்து படையெடுத்து அழித்துவிட்டால் அது இன்னொரு வித்தை.
அதற்கு முன் இதை கருவூர் தேவரிடம் போய் கேட்டுக்கொண்டு வந்து விடுவோம். நீங்கள் 1.5 நாழிகைதான் உறங்கியிருக்கிறீர்கள். அதற்குள் மறுபடியும் கண் விழித்து விட்டீர்கள். உங்கள் உடல் நலத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டாமா? பிரம்மராயரை பார்த்து குமுதினி பிரியமாக கேட்டாள். எப்போது அரசாங்க அதிகாரியாக பதவி ஏற்றேனோ அப்போதே நல்ல உணவும் நல்ல உறக்கமும் என்னை விட்டு நகர்ந்து விட்டன. மன்னர் என்பவர் உறங்காமல் தன்னுடைய கடமைகளை ஓடியாடி செய்கிற போது ஒரு அதிகாரி எப்படி உறங்க முடியும்? மன்னரை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய வேலை. சோழ மக்களை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. இதை நான் சரிவர செய்துதான் ஆக வேண்டும். உறக்கமும் உணவும் எப்போதேனும் கிடைக்கும். அப்பொழுது அனுபவித்துக் கொள்ள வேண்டியதுதான். நான் சொன்ன விஷயத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொண்டு பஞ்சவன் மாதேவி இதை பற்றி என்ன முடிவு எடுக்கிறார், எங்கு ஆள் அனுப்புகிறார் என்பதை சரிவர தெரிந்து எனக்கு தெரிவிக்க வேண்டும். நான் கருவூர் தேவரிடம் போய் உட்கார்ந்திருக்கப் போகிறேன். அவராக பேச்சை ஆரம்பித்தால் விஷயம் சொல்லப் போகிறேன். இதற்கு நடுவே பஞ்சவன் மாதேவியிடம் இருந்து யாராவது வந்தால் அவரை மடக்கி என்னவென்று விசாரிக்கப் போகிறேன். பிரம்மராயர் சொன்னார். ஐயனே, இன்னொரு கேள்வி கேள் ஆதிகேசவா. இது உண்மைதானா என்று தெரிந்து கொள்வதற்கு நாம் யாரையேனும் கொல்லிமலைக்கு அனுப்பலாமா? அதுவும் நடக்கும், பிரம்மராயர் சொன்னார். நான் கொல்லிமலைக்கு போகட்டுமா? உனக்கு கொல்லிமலை பற்றி ஒன்றும் தெரியாது என்று நினைக்கிறேன் ஆதிகேசவா. அது மிக கடினமான மலை. உன்னை போல் தஞ்சாவூர் வயல்வெளியில் பிறந்து வளர்ந்தவர்கள் கொல்லிமலையில் ஏறி இறங்குவதென்பது கடினமானது. மலை ஏறுவதில் பயிற்சி பெற்ற மலைவாழ் மக்களை அனுப்பினால்தான் நகர்ந்து போக முடியும். வெறுமே அவர்கள் பூஜை செய்கிற இடங்கள் மட்டுமல்லாமல் அவர்கள் எப்படி தப்பித்து போவார்கள், எங்கே தப்பித்து போவார்கள், தப்பித்து போகும் வழிகளெல்லாம் என்னென்ன என்பதையும் நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும்.
எனவே கொல்லிமலைக்கு நீ போக வேண்டாம், என்னோடு குடந்தைக்கு வந்துவிடு. நமது ஒற்றர் படையில் காரி குழிப்பாகை என்பவன் இருப்பான். அவன் குள்ளன், மலைவாசி, விரைவாக குதிரை ஓட்டுவதில் வல்லவன், நல்ல வேஷதாரி. அவன் ஒரு கோமாளியைப் போல் நகரங்களில் நடமாடி நிறைய தகவல்கள் கொண்டு வந்திருக்கிறான். அவனை திருவையாறில் நிறுத்தி வைத்திருக்கிறேன். போகும்போது அவனுக்கு இந்த விஷயங்களை விளக்கமாக சொல்லி கொல்லிமலைக்கு 3 ஆட்களோடு அனுப்பி அங்கிருந்து அந்த ஆட்களிடம் தகவல்கள் அனுப்பி கொண்டே இருக்க வேண்டும் என்று தெரிவித்துவிட்டு பின்பு நாம் குடந்தையை நோக்கி பயணம் தொடர வேண்டும். நீ அரசாங்க அதிகாரி எவரையேனும் முன்னே அனுப்பி காரி குழிப்பாகையை தயாராக இருக்க சொல். குமுதினி, உண்ண என்ன இருக்கிறது என்று அடிக்குரலில் குமுதினியை பார்த்து கேட்டார். பிரம்மராயர் கேட்ட உடனேயே குமுதினி சமையலறை நோக்கி ஓடினாள். அப்பங்கள் கொண்டு வந்தாள். கஞ்சியில் மோர் விட்டு கலக்கினாள். கலயங்களை அவர் எதிரே கொண்டு வந்து வைத்தாள். 2 அப்பம் தின்றுவிட்டு ஒரு குவளை நிறைய அரிசி கஞ்சியை குடித்ததும் சிறிய ஏப்பம் பிரம்மராயரிடமிருந்து வெளியே வந்தது. நல்ல உணவு குமுதினி, இது நாளை காலை வரை தாங்கும். நான் எங்கு போயிருக்கிறேன் என்று மன்னர் கேட்டால் குடந்தையை நோக்கி போயிருக்கிறேன் என்று சொல். என்ன வேலை என்று கேட்பார். குடந்தைக்கு அருகே நிலம் மடக்குகிற வேலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலம் மடக்குகிற வேலையை மேற்பார்வை பார்க்க போயிருக்கிறார் என்று அரசரிடம் தெரிவித்துவிடு. நான் குடந்தையில் அந்த வேலையையும் பார்க்க போகிறேன். எனவே நீ அரசரிடம் பொய் சொல்வது போல் ஆகாது. அதனால் தயக்கமின்றி தைரியமாக அரசரிடம் பேசு. வேறு ஏதாவது வேண்டுமா குமுதினி? கை செலவுக்கு காசு இருக்கிறதா? ஆகா, நீங்கள் வருடா வருடம் கொடுத்து கொண்டிருக்கிற பொற்களஞ்சுகளும் 200 கலம் நெல்லும் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. மிஞ்சியவற்றை நாங்கள் ஊர் மக்களுக்கு தானமாகவும் தருகிறோம். எங்கள் நிலங்களிலும் நல்ல விளைச்சல் இருக்கிறது. செல்வத்திற்கு குறைவே இல்லை. கருவூர் தேவரிடம் பேச நேரின் ஒரு சிறிய உதவி செய்ய வேண்டும். குமுதினி தாழ்மையுடன் கேட்டாள். என்ன அது? பிரம்மராயர் வினவினார்.
எனக்கு பிள்ளை பேறு இல்லை. சோழ தேசத்திற்காகவும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்காகவும் என் வாழ்க்கையை தத்தம் செய்து கொடுத்திருக்கிறேன். உங்கள் ஒற்றர் படையில் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கிறேன். ஆனாலும் இது தாண்டி நான் ஒரு பெண், ஒருவருக்கு மனைவி. நான் தாயாக விரும்புவது தவறில்லை என்று நினைக்கிறேன். தயவு செய்து தாயாகும் பாக்கியத்தை நான் பெற வேண்டும் என்று கருவூர் தேவரை ஆசீர்வாதம் செய்ய சொல்லுங்கள். பழமர் நேரி குமுதினி என்றால் அவருக்கு தெரியும். 3 வேளை என் அகத்திலே அவர் உணவு உண்டிருக்கிறார். அவரோடு காவிரி கரையில் ஒரு நாள் முழுவதும் அலைந்திருக்கிறேன். நல்ல தாவரங்களை அவர் எனக்கு இனங்காட்டி இருக்கிறார். எனவே அவர் என்னை ஞாபகம் வைத்திருப்பார். தயவு செய்து குமுதினி பிள்ளை வரம் கேட்டாள் என்று தெரிவியுங்கள். இந்த உதவி போதும் என்று கை கூப்பினாள். நிச்சயம் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு பிரம்மராயர் கிளம்ப குமுதினி பிரம்மராயர் கையில் ஒரு குவளை நீர் கொடுத்தாள். பிரம்மராயர் நீர் குடித்துவிட்டு அவள் தலையை அன்போடு தடவி கொடுத்துவிட்டு வாசலுக்கு வந்தார். அவர் வாசலுக்கு வரவும் குதிரைகள் அவர் வீட்டு பக்கம் நகரவும் சரியாக இருந்தன. படியிலிருந்தே குதிரை மீது தாவி ஏறிக்கொண்டார். பிரம்மராயர் குதிரையை முன்னே செலுத்தியவுடன் ஆதி கேசவனும் குதிரையில் தாவி ஏறிக்கொண்டார். திரும்பி மனைவியை பார்த்தார். வருகிறேன் என்று சொன்னார். மனைவி சரியென்று தலையசைத்தாள். ஆதி கேசவன் குதிரை பிரம்மராயர் குதிரையை பின்தொடர்ந்தது. ஆற்றில் தண்ணீர் போக்குவரத்து குறைந்திருந்தது. எதிர்பக்கம் மாட்டு வண்டிகள் மெல்ல ஆற்றில் இறங்கி பழமர் நேரி கரையை நோக்கி நகர ஆரம்பித்திருந்தன. தீப்பந்த வெளிச்சத்தில் அவைகள் நகர்வது தெளிவாக தெரிந்தது. காத்திருக்க வேண்டுமா? ஆதிகேசவன் கேட்டதற்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு குதிரையை திருவையாறு நோக்கி பிரம்மராயர் விரட்டினார். ஆதிகேசவன் பின்தொடர்ந்தார். அவர்கள் போவதை தேவரடியார் பெண்களோடு துணைக்கு வந்த வீரன் உற்று பார்த்து கொண்டிருந்தான்.